உண்மையான மரணம் என்றால் என்ன? அது மீண்டும் பிறக்கக்கூடியதாக இல்லாமல் இருந்தால்தான் சாத்தியம். எல்லாரும் உண்மையான மரணத்தை அடைகிறார்களா? கேட்க
நம்ம வயசானதுக்கு அப்புறம் செத்து போறோம் இல்லையா, அதுக்கு பேர் மரணம் கிடையாது.
ஆமாம், சரி, அதான் கேட்குறேங்க ஐயா.
அது வந்து மரணம் கிடையாது, அது மறைத்தல். இறைவனுக்கு 5 தொழில் இருக்கு.
உண்மையான மரணம் என்றால் என்ன? அதான்
அதுதான் சொல்றேன் கேளுங்க. இறைவனுக்கு 5 தொழில் இருக்கு இல்லையா? இந்த 5 தொழில் என்னன்னா காத்தல், படைத்தல், அழித்தல், அருளல், மறைத்தல். இந்த 5 தொழிலும் இறைவன் கையில் வச்சிருக்காரு. காக்கிறதும் அவர் தான், படைக்கிறதும் அவர் தான், அழிக்கிறதும் அவர் தான், மறைக்கிறதும் அவர் தான், அருளுறதும் அவர் தான். இந்த 5 தொழில் இறைவன்கிட்ட இருக்குது. இப்போ இந்த நம்ம செத்து போகிறோம் இல்லையா, இதுக்கு பேர் மரணம் கிடையாது, இதுக்கு பேர் மறைத்தல்.
அதான் கேட்குறேன். மறைத்தல்.
இதுக்கு பேர் மறைத்தல். ஆனால் உண்மையான மரணம் எதுன்றா பிறவா நிலை தான் உண்மையான மரணம். பிறவா நிலை, முக்தி, மோட்சம் அடைதல். அவங்கெல்லாம் திருப்பி பிறக்க மாட்டாங்க. அவங்கெல்லாம் திருப்பி அப்படியே பிறந்தாலும் வேலை இருந்தால் வருவாங்க, வந்து முடிச்சுட்டு போயிடுவாங்க.
முடிச்சுட்டு
திருப்பி திருப்பி அடுத்த ஜென்மத்துக்கு அவங்க வந்தால் கூட ஒரு அவேர்னஸ் அவங்கள்ட்ட எப்பயுமே இருக்கும். நாம இதுக்காக வந்திருக்கோம், கிளம்பிட்டீங்களாயா, நல்லதுங்க நல்லதுங்க, வாங்க. நாம இதுக்காக வந்திருக்கோம், அவங்களுக்கு தெரியும் நாம இதுக்காக வந்திருக்கோம், இந்த வேலைக்கு வந்திருக்கோம், இந்த வேலையை செய்கிறோம், முடிக்கிறோம், போயிடுறோம், அவ்வளோதான். அவர் ஆஃபீஸ் போயிட்டு வர்ற மாதிரி அவங்களுக்கு. ஆமாம், ஆஃபீஸ் போயிட்டு வீட்டுக்கு போகும்போது ஐயோ என் ஆஃபீஸு நான் உன்னை விட்டு போறேனே, என்ன அழுவானா?
அழுகுறாங்களே,
அழுவான், அப்படி அழுவான். விட்டா மணி அந்த டைம் ஆயிடுச்சுன்னா ஓடிடுவான் இருந்துச்சு. ஆனால் சாக மாட்டான், சாவுனா பயப்படுவான். அதுவும் ஆஃபீஸ் மாதிரி தானே.
அதான்
இப்போ ஆஃபீஸில் எல்லாம் வேலை செய்கிறான். எத்தனை பேர் வேலை செய்கிறான் ஆஃபீஸில்? ஒரு 10 பேர் வேலை செய்கிறான்னு வச்சுங்க. பொண்டாட்டி பிள்ளைங்களை இருக்கிற நேரத்தை விட அந்த ஆஃபீஸில் இருக்கிறவங்க கூட வாழ்கிற வாழ்க்கை தான் அவனுக்கு அதிகமாக இருக்கும். பொண்டாட்டி பிள்ளை கூட எவ்வளோ நாள் எவ்வளோ நேரம் வாழ்கிறான்னு கணக்கு பார்த்தீங்கன்னா, நைட்டு போனீங்கன்னா ஒரு 2 மணி நேரம் பொண்டாட்டி கூட இருப்பான். அப்புறம் பிள்ளைங்க கூட பேசுவான். காலையில் ஒரு 1 மணி நேரம் தூங்கி எழுந்திரிச்சு ஒரு 1 மணி நேரம் அதுக்குள்ள கொண்டு போய் பள்ளிக்கூடத்தில் விடுறது, இது மாதிரி காலேஜில் விடுறதோ இது மாதிரி விட்டுட்டு திருப்பி திருப்பி ஆஃபீஸ் வந்துடுவான், இல்லை வேலைக்கு வந்துடுவான். ஆனால் அவன் வாழ்கிற வாழ்க்கை பார்த்தீங்கன்னா யார் கூட அதிகமாக வாழ்கிறான்னா வேலை செய்கிறவங்க கூட தான் வாழ்வான்.
வேலை செய்யறது.
ஆனால் யாரை எதிரியாக நினைப்பானோ அந்த வேலை செய்கிறவங்களோட தான் எதிரியாக இருப்பான்.
ஆமாம். ம்.
அவங்கள இவங்களை பிடிக்கவே பிடிக்காது. இவனை அவனுக்கு பிடிக்காது, அவனை இவனுக்கு பிடிக்காது, அவனை குறை சொல்லுவான், இவனை குறை சொல்லுவான். இப்படி தான் அவன் வாழ்க்கை போகும். அதனால அவனுக்கு இந்த ஆஃபீஸை விட்ட உடனே டக்குன்னு வீட்டுக்கு ஓடிடுவான்.
ஆ.
என்னமே வீட்டில் இவரை வந்து தாங்கிட்டு இருக்கிற மாதிரி. அங்கே அதுக்கு மேலே எதிரிங்க இருக்காங்க, களி களி ஊற்றுவாங்க, சிரிச்சுக்கிட்டே ஊற்றுவாங்க, அதெல்லாம் தெரியாது இவனுக்கு.
ஆ.
அதனால அந்த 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 மாதிரி அந்த ஆஃபீஸை விட்டு போகிற மாதிரி இந்த ஞானிகள் வந்து இவன் எல்லாரையுமே அப்படி தான் பார்ப்பான்.
ஆ. ஆ.
நான் ஒரு ஆஃபீஸ் வேலைக்கு வந்திருக்கேங்க, நான் என்ன என் வேலை முடிஞ்சுதா, மணி அடிச்சுதா, பாய் அப்படி ஓடிடுவான்.
ஆ. ஆ.
இது ஞானியோடைய நிலை இது. அதனால வந்து அதுதான் மரணம்.
ஆ
புரியுதுங்களா? அதுதான் மரணம், உண்மையான மரணம் அதுதான். அதுக்கப்புறம் அவனுக்கு மரணமே இல்லை இல்லையா?
ஆ
திருப்பி திருப்பி பிறந்தா தானே மரணம் அவனுக்கு. அதுக்கப்புறம் அவனுக்கு மரணம் இல்லை, பிறந்தா தானே மரணம். அதனாலதான் மரணம் இல்லா பெருவாழ்வுன்னார நம்ம வள்ளல் பெருமான் ஐயா சொன்னார், மரணம் இல்லா பெருவாழ்வு வாழணும்பா, சும்மா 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 மரணம் அடையாதப்பா, இதான் வேலை உனக்கு.
ஐயா ஐயா சொல்லுங்க. ம் ம் ம்
கட்டணத்தார் சொல்றாரு, எத்தனை எத்தனை தாயோ, எத்தனை எத்தனை தந்தையோ, எத்தனை எத்தனை பிள்ளையோ,
ஆ ஒன்றும் போர் அடிக்கலையா? சும்மா பிறந்து பிறந்து செத்துன்னு இருக்கியா?
திரும்பி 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 இப்படியே பிறந்து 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 இதான் வேலை.
வேலை இதுதான் வேலை, இதுக்கு தான் வந்தியா?
ஆமாம், பிறக்கணும் தூக்கி கொஞ்சுவாங்க, அப்புறம் பள்ளிக்கூடத்தில் கொண்டு போய் விடுவாங்க. பள்ளிக்கூடத்தை படித்து முடிச்சுட்டு காலேஜுக்கு போக சொல்லுவாங்க. காலேஜ் முடிச்சிட்டோடனே ஆட்டோமேட்டிக்காக ஹார்மோன் சேஞ்ச் ஆகிடும் நமக்கு.
ஆமாம்,
ஹார்மோன் சேஞ்ச் ஆனோடனே ஒரு துணையை தேட ஆரம்பிப்போம், கல்யாணம் பண்ணிப்போம், ஒரு பொழப்பை தேடுவான்.
கல்யாணம் பண்ணிக்குவான்,
அந்த பொழப்பில் ஏகப்பட்ட பிராடு வேலை பண்ணி ஏமாற்றி அடுத்து அவனை அடித்து ஊரடிச்சு உலையில போட்டு என்ன பணம் சம்பாதிச்சு ஒரு வீட்டை கட்டி இஎம்ஐ வாங்கி ஒரு வீட்டை கட்டி அந்த இஎம்ஐக்கு அந்த வீட்டை காலத்துக்கு இஎம்ஐ கட்டி இஎம்ஐ முடியும், ஒரு ஆயுசு முடிஞ்சு போயிடும்.
ஆயுசு முடிஞ்சிடும், மறுபடியும் செத்துருவாரு.
திருப்பி செத்து போயிடுவாரா? திரும்பி பிறப்பாரு,
என்னவா பிறப்பாரு?
திருப்பி அதே மாதிரி பிறகுறாருன்னு வச்சுங்களேன்.
கர்ம வினைக்கு ஏற்ற மாதிரி தானே பிறப்பாரு.
அதுக்கு அது ஓகே சாமி, அதுக்குள்ள நம்ம போகணும். இப்ப திருப்பியும் பிறப்பாரு, திருப்பி என்ன செய்வாரு? திருப்பி பள்ளிக்கூடம் பிறப்பாரு, எல்லாம் தூக்கி கொஞ்சம் வாங்க, செல்லம் யா கொண்டி அது தூக்கி எல்லாம் கொடுமையா இருக்கும். அந்த கொஞ்சிறதை பார்த்தோன்னா நமக்கு சிரிப்பா வரும்.
ஆ
இல்லை என் லட்டு என் முட்டைன்னா கொஞ்சுவாங்க. அப்புறம் திருப்பி என்ன பண்ணுவான்? பள்ளிக்கூடத்துல போய் விட்டுருவான்.
ஆ
அவன் பேச ஆரம்பிச்சோடனே இவன் பேசும்போதெல்லாம் அவன் கம்முன்னு இருப்பானா, அப்ப சந்தோஷமா இருக்கும்.
ஆ
அவன் பேச ஆரம்பிச்சோன்னே இவனுக்கு கடுப்பாயிரும், என்ன இவ்வளோ ஓவரா பேசுறான் இவன் அப்படின்னு. அப்புறம் அவன் என்ன பண்ணுவான்? பள்ளிக்கூடம் போவான், காலேஜுக்கு போவான், என்ன ஹார்மோன் சேஞ்ச் ஆகும், கல்யாணம் பண்ணிப்பான். அவளே அப்படியே என்ன பண்ணுவான்? அப்புறம் ஒரு வீடை கட்டுவான், இஎம்ஐ வாங்குவான்.
ஆ
இஎம்ஐ வாங்கி அடைச்சிட்டு ஒரு 6 மாதம் உயிரோட இருப்பான். அடுத்த ஜென்மத்தில், இந்த போன ஜென்மத்தில் உடனே செத்து போயிடுவான்.
ஆ ஆ
அடுத்த ஜென்மத்தில் என்ன பண்ணுவான்? ஒரு 6 மாதம் உயிரோட இருப்பான். ஏன்னா கொஞ்சம் ஏதோ நல்லது செஞ்சிருப்பான், கொஞ்சோண்டு நல்லது செஞ்சிருப்பான்.
கொஞ்சோண்டு.
ஒரு 6 மாதம் மட்டும் உயிரோட இருப்பான்.
ஆ ஆ
திரும்பியும் பிறப்பான், திரும்பி அதே தான் செய்வான். எத்தனை ஜென்மத்துக்கு தான் இதே செய்யறது? போர் அடிக்கலையா? அது நினைவே வரல மனுஷனுக்கு. வந்து நம்ம திருப்பி திருப்பி பார்த்த சினிமாவையே பார்க்குறோம்டான்ற எண்ணமே வரமாட்டேங்குது.
என்ன வந்ததுன்னா உண்மையான மரணம் நிகழ்ந்துடும்.
எண்ணம் வந்ததுன்னா தானே, வரமாட்டேங்குதுல்ல அவனுக்கு.
வரமாட்டேங்குதே.
வந்தா தானே. ஏங்க ஒரு சினிமா ஒரு தடவை பார்க்கலாம், 2 தடவை பார்க்கலாங்க, 100 தடவை பார்க்க முடியுமாங்க? எவ்வளோ நல்ல சினிமாவாக இருந்தாலும் சொல்லுங்க, போர் அடிக்காதா? அது மாதிரி தாங்க மனுஷன் வாழ்க்கை. திருப்பி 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 பார்த்த சினிமா, பார்த்த அம்மா, பார்த்த அப்பா, பார்த்த பொண்டாட்டி, பார்த்த பிள்ளைங்க, பார்த்த தொழில், பார்த்த பணம், என்னடா இதெல்லாம் வாழ்க்கை இது அப்படின்ற எண்ணம், அந்த அந்த எதிரி என்ன வரணும், கேள்வி வரணும்.
சலிக்கவே இல்லையா உனக்கு? திருப்பி திருப்பி இப்படியே தான் இருப்பியா? ஒரு மனுஷன் ஒரு வார்த்தை பேசிக்கிட்டே இருப்பான். அந்த வயசானவங்களாம் பார்த்தீங்கன்னா சொன்னதே திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அது வயசானதுனால வரக்கூடிய பிரச்சனை. அது ஒரு ஒன்று சொல்லுவாங்க காலையில், சொல்லிட்டு 10 நிமிஷம் கழிச்சு திருப்பி அதையே சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு மறந்து போயிடும், சொன்னது மறந்து போயிடும்.
மறந்துடுவாங்க.
திருப்பி அரை மணி நேரம் கழிச்சு திருப்பி அதையே சொல்லுவாங்க. இந்த வீட்டில் இருக்கிற சின்னவங்களுக்கு வரும் பாருங்க எரிச்சல், அறிவு இல்லை உனக்கு, சொன்னதே சொல்லிட்டு இருக்கிறா, அப்படியே சொன்னேன் நான் மறந்துடுவார். ஏன்னா வயதின் காரணமாக அந்த மாதிரி அவங்களுக்கு அந்த மாதிரி நிலை வந்துடும். அது புரிஞ்சுக்கிறதே இல்லை. இல்லை சின்னவங்க நாளைக்கு இவனும் அதான் பேச போறான், பிள்ளைகிட்ட சொன்னதே சொல்லிட்டு இருப்பான்.
ம்
இதே மாதிரி அந்த அந்த ஒரு எரிச்சல் வருது இல்லையா? அங்கே ஒரு வார்த்தை சொல்றாரு, ரெண்டு வார்த்தை சொல்றாரு, ரெண்டாவது வாட்டி சொல்றாரு, மூணாவது வாட்டி சொல்லும்போதே எரிச்சல் வருது இல்லை. அப்ப நீ பிறந்து பிறந்து இப்படியே வாழ்ந்துட்டு இருக்கிற உனக்கு எரிச்சலா வரல, உனக்கு போர் அடிக்கவே இல்லை.
ம்
அந்த போர் வரணும். வந்ததுன்னா மரணம் இல்லை, பெருவாழ்வு வாழலாம் சாமி. வரலைன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது, கோயில் கோயிலாக தெரிய வேண்டியதான்.
ம்.
சொல்லுங்க சாமி.
ஐயா, மரணத்தை பற்றிய புரிதல் எப்படி இருக்க வேண்டும்?
மரணத்தை பத்தின புரிதல் எப்படி இருக்கணும் அப்படின்னா, மரணத்தை வந்து ஈஸியாக எடுத்துக்கிற கூடிய ஒரு ஆற்றலை வளர்த்துக்கணும் நம்ம. மரணமா அவ்வளோதான், அவ்வளோதான். அது அது அதை வந்து பக்குவப்படுத்துறதுன்றது வந்து அவ்வளோ எளிதான காரியம் இல்லை. ஏன்னா மரணன்றது வந்து மரணம்னாலே எல்லாருக்குமே பயம் வந்துடும். ஆமாம், ஐயா ஒரு கதை சொல்லுவார்ல, பன்னி ஒரு குரு பன்னி கதை ஒன்று சொல்லுவார்.
ம். சொல்லுங்க அந்த கதை.
ஏன்னா அந்த கதை என்னன்னா, குரு வந்து சீடர்களை கூப்பிட்டு ஒரு ஜென் கதை இது. அடுத்த ஜென்மத்தில் நான் வந்து பன்னியாக பிறந்துடுவேன், எனக்கு அந்த பன்னியாக பிறக்கிறது பிடிக்கல, ஆனால் அதுதான் விதி நான் எனக்கு, அதனால அந்த பன்னியாக பிறந்தோடனே கரெக்டாக இந்த இடத்துல இருப்பேன், அங்கே வந்து என்னை தேடி கொண்டு பிடிச்சி வந்து என்னை வெட்டிடுங்க, என்னைய வெட்டி கொண்டுடுங்க என்னைய, அப்புறம் அடுத்த ஜென்மத்தில் மறுபடியும் நான் இதே மாதிரி ஞானி ஆகிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் செத்து போயிடுறாரு. அதே மாதிரி போய் பன்னியாக பிறந்துடுறாரு. பன்னியாக பிறந்ததுக்கப்புறம் இவனுக்கு அந்த சீடனுங்க தேடி போய் கரெக்டாக இந்த பன்னி தான் கண்டுபிடிச்சிட்டு, ஏய் இவர் தாண்டா குரு பண்ணி போடுறா அவர் அப்படின்னு எடுத்துட்டானுங்க கத்தியை. கத்தியை எடுத்து வெட்ட போகும்போது குரு பண்ணி சொல்லுது, ஐயோ என்னை வெட்டாதடா வெட்டாதடா. என்ன குரு நீங்கள் தானே சொன்னீங்க கொட்ட சொல்லு, வெட்ட வேணான்றீங்களே அப்படின்னு. இல்லைடா எனக்கு இந்த லைஃப் ரொம்ப பிடிச்சிருக்குடா, எனக்கு இந்த சேத்துல கடந்து அப்படி என்ஜாய் பண்ணுறேன் நான், விட்டுறா நான் இப்படியே வாழ்ந்துட்டு போயிடுறேன் நான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்ன காரணம்னா அவருக்கு மரண பயம் வந்துடுச்சு,
ஆ
வலிக்கும்ல, அதனால அவருக்கு மரண பயம் வந்துடுச்சு அவருக்கு.
ஆ ஆ
அப்போ ஞானிக்கே இந்த மரண பயம் வருது அப்படின்னு எதுக்காக அந்த கதையை சொல்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கணும்ல.
ஆ
இந்த கதையை எதுக்கு சொல்கிறாங்கன்னா, ஞானிக்கே கூட வந்துடும் இந்த மரண பயம்.
ஆ
அஞ்ஞானிக்கு வர்றது பெரிய விஷயமே கிடையாது இது.
ஆ.
மற்ற ஜீவராசிகளுக்கு இரும்புக்கு கூட மரண பயம் உண்டு, ஒரு சின்ன ஒரு கரப்பாம்பூச்சிக்கு மரண பயம் உண்டு, சின்ன கொசுவுக்கு மரண பயம் உண்டு, எல்லாத்துக்குமே மரண பயம் உண்டு.
ஆ. ஆ. ஆ.
அப்போ இவ்வளோ பேர்த்துக்கு மரண பயம் இருக்கும்போது மனிதனுக்கு இல்லாமல் இருக்குமா?
ஆ.
அப்போ எத்தனை ஜென்மமாக அவன் மரணத்தை பார்த்துட்டு வந்தவன் அவன், எத்தனை ஜீவராசிகள் இருந்து.
ஆ.
அதனால வந்து மனிதனுக்கு வந்து மரண பயம் அப்படின்றது இயற்கை, அது இயற்கையாகவே கட்டமைக்கப்பட்டது.
ம்.
அப்படி இயற்கையை கட்டமைக்கப்பட்ட அந்த மரண பயத்தை தவிர்ப்பது தான் ஆன்மீகம்.
ம்.
இந்த ஆன்மீகத்துக்குள்ள வந்து நிலை அடைந்தவர்கள் அதை கண்டு பயப்பட மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அதை பற்றின முழு புரிதலும் அவங்களுக்கு வந்து அவங்களுக்குள்ள வந்துடுது, முழு தெளிவுமே அவங்களுக்குள்ள வந்துடுது.
ம்.
அதனால அவங்க பயப்பட மாட்டாங்க. ஏன்னா இந்த உடல் அப்படின்றது ஒரு மாயை, இந்த உடல் அப்படின்றது அழியக்கூடியது தான் அப்படின்னு தெரிஞ்சு போயிடும். ஏன்னா உள்ள இருக்கிற பொருளை அவங்க உணர்ந்துடுறாங்க இல்லையா? இந்த உடல் இயக்கத்துக்கு எது காரணமாக இருக்குதுன்றது தெரியுது இல்லை அவங்களுக்கு. அப்போ அந்த பொருள் தான் உண்மை பொருள்ன்றது புரிஞ்சு போயிடுது. அதனால அவங்க அது கூட பேசி அவங்களுடைய எண்ணங்களையும் அவங்களுடைய மனதையும் அதுக்குள்ளே போயிடுறாங்க, அதுக்குள்ளே போய் செலுத்திடுறாங்க.
ம்.
அவங்க அதுக்குள்ளே போய் வாழ்கிறாங்க. அவங்க எதில் போய் வாழ்கிறாங்க? அவங்க வீடு கட்டிட்டு வீட்டில் வாழலை, நிறைய பணம் சம்பாதிச்சு வச்சு சொத்து சேர்த்து வச்சுக்கிட்டு அந்த சொத்தை கட்டிக்கிட்டு அவங்க வாழலை. அவங்க வாழ்கிறது ஆன்மாவோட போய் வாழ்கிறாங்க. அதனால இந்த உடலை பற்றின இது அவங்களுக்கு வந்து ஒரு தேவை இல்லைங்க. பிரக்ஜையே கிடையாது, உடலை பற்றின பிரக்ஜையே கிடையாது. அது எப்படின்னு ஆயிட்டு போகுது அப்படின்னு ஆயிடுவாங்க. ஆனால் அந்த நிலைக்கு வர்றது அவ்வளோ ஈஸி கிடையாது, எல்லாருக்கும் இது சாத்தியமும் கிடையாது. ஆனால் ஒரு சில மனிதர்கள் மனதை அதாவது மனதை அவங்களுக்கு வந்து நிறைய சாகடிச்சிருப்பாங்க சுற்றத்தார்கள். அவங்களுடைய மனசை அவங்களுடைய சுற்றத்தார்கள் நிறைய சாகடிச்சிருப்பாங்க.
ம்.
அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி, நீ ஒன்றுத்துக்கு ஆகாதவன், கையால் ஆகாதவன், நீ இருந்த என்ன செத்த என்ன, இப்படியே சொல்லி சொல்லி அவங்கள வந்து மனசளவில் சாகடிச்சிருவாங்க.
ஆ.
அவங்களுக்கு வேணால் சாவு வந்து ஒரு நிம்மதியை கொடுக்கலாம்.
ஆ.
ஏன்னா அவங்களுக்கு இங்கே வாழ்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது இங்கே.
ஆ.
அது வெறுத்து போய் அது வந்து கிட்டத்தட்ட எப்படின்னா கொலைக்கு சமமானது. அது எப்படி கொலைக்கு சமமானது?
ஆ. ஆ. கொலைக்கு சமம்.
ஒருவருடைய மனதை கொலை செய்வது அப்படின்றது அவங்களே கொலை செய்கிறது மாதிரி தான். அவங்கள அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி, நீ ஒன்றுத்துக்குமே லாய்க்கு இல்லை, நீ ஒன்றுத்துக்கு பிரயோஜனம் இல்லை, நீ கையால் ஆகாதவன், இப்படியே சொல்லி அவங்க மனசை கொன்று நான் அவங்க செத்தா போதும் அன்ற லெவலுக்கு அவங்கள வந்து தள்ளி விடுறது. அதாவது மரணத்துக்கு தூண்டுறது. அதாவது நம்ம சட்டத்தில் சொல்லுவாங்களே, தற்கொலைக்கு தூண்டினாலும் தவறு அப்படின்னு. கொலை செஞ்சாதான் தப்புன்னு கிடையாது. ஒருத்தருடைய தற்கொலைக்கு இன்னொருத்தர் தூண்டுறாருனாலும் அதுவும் கொலை தான்றான் சட்டத்தில்.
ம்.
இந்த கொலையை பல பேர் செய்கிறான் நம்ம நாட்டில். பெரியவங்களுக்கு, அப்பா அம்மாக்களுக்கு நிறைய பேர் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கான். அப்பா வீட்டில் இருக்கிறவங்க செய்கிறாங்க, மருமக செய்து, பேத்தி பேரம்பேத்தி செய்து, இப்படி அவங்கள வந்து வயசாக ரொம்ப வயசாயிடுச்சுன்னா அவங்கள வந்து இப்படி அவமானப்படுத்தி பேசி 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 அவங்கள வந்து அவங்களா நம்ம செத்தா போதும் ஆன்ற லெவலுக்கு வந்துடுவாங்க அவங்க.
ம்.
அந்த மாதிரியான மரணம் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு தற்காலிக நிம்மதியை கொடுக்கும், தற்காலிக நிம்மதியை கொடுக்கும். ஆனால் நிரந்தர நிம்மதியை கொடுக்கறது யாருக்குன்னா ஞானிக்கு மட்டும்தான் நிரந்தர நிம்மதியை கொடுக்கும். மரணம் அப்படின்றது அவனுக்கு வந்து ஒரு ஓய்வு, அவ்வளோதான்.
ம்.
ஒரு ஓய்வு, அவ்வளோதான். எல்லாத்தையும் டாட்டா கட்டிட்டு போயிடுவான், தொல்லை விட்டுதுடா அப்படின்னு.
ம். ஐயா.